அனைவருக்கும் வணக்கம். saparimalai iyappanukku அபிஷேகம் செய்யும் ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் saparimalai பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலத்தின் பந்தனம் திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் saparimalai iyappan கோவில். உலக பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக இருக்கு. ஆண்டுதோறுமே கார்த்திகை மாதத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் saparimalaiக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக இருக்கு. மகிஷியை வதம் செய்ய அரியும் அரனும் சேர்ந்து படைத்த சக்தியான சுவாமி iyappan வரலாறு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பந்தள மகாராஜாவின் மனைவி சூழ்ச்சி அறிந்ததோடு காட்டிற்கு சென்று iyappan மகிஷியை வதம் செய்ததோடு தன் தந்தையின் விருப்பத்தினால் saparimalaiயில குடிக்கொண்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பந்தள மகாராஜாவிற்கு குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த iyappan பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
கருங்காலி மாலை அணிவிப்பதால் நம்மை சுற்றியுள்ள நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறும். தெளிவான எண்ணங்களுடன் செயல்படுவீங்க. உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள்ல இருந்து இடம் தெரியாமல் நீங்கள் மறையலாம். மனிதர்கள் தன்னிடம் இல்லாத பொருளையோ குணத்தையோ உடல் ஆரோக்கியத்தை பார்த்தோ பொறாமை என்று சொல்லலாம், அல்லது கண் திருஷ்டி என்று சொல்லலாம். கண் திருஷ்டி வந்துவிட்டால் அந்த நபரை பாதிக்க செய்யும். இதனால கண் திருஷ்டியில இருந்து விடுபடுவதற்கு சரி, கண் திருஷ்டி வராமல் இருப்பதற்கும் சரி, இந்த கருங்காலி மாலையை நாம பயன்படுத்தலாம். கருங்காலி மாலையை அணிவதால தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கு. இதனால பண பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உடல்ல உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, செரிமான பிரச்சனைகளை இருந்து நீக்குகிறது, உடல் சூட்டை குறைக்கிறது. பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் அதை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். உடல் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியாக நீங்க வாழ இந்த கருங்காலி மாலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருங்காலி மாலை நம்மளுடைய சேனலை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் செஞ்சீங்கன்னா கட்டாயம் வீடு தேடி வரும். இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் கட்டாயம் இதை வாங்கி பயனடைங்க. என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அரசியும் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைந்திருக்கு. இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டிருக்காங்க. இந்நிலையில மகாராணிக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு
அளவில்லை அப்படின்னே சொல்லலாம். மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைஞ்சிருக்காங்க. எங்குமே நல்ல மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? iyappan உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனை தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவனே வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யார் எப்படி அரசனாவது என அரசியின் மனதுல நஞ்சு கலந்திருக்காங்க சிலர். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறியிருக்காங்க. தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்திருக்காங்க. அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால்தான் தன் வயிற்று வலி தீரும் என கூற வச்சிருக்காங்க. iyappan அறிய மாட்டான் உண்மையை தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டிருக்காரு. வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்திருக்காங்க. இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றிருக்காரு iyappan. புலிமேல் வந்த ஐயப்பனை கண்ட அனைவருமே பதறி போயிருக்காங்க. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டியிருக்காங்க. ஐயப்பனும் அவ்வாறு செய்திருக்காரு. மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவ கோலத்துல அமர்ந்திருக்காரு iyappan. இன்றுமே நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவ கோலத்துல காணலாம். ஐயப்பனின் இரு கால்கள்ல துண்டு கட்டப்பட்டிருப்பதை நாம காணலாம். அதற்கு ஒரு புராண கதை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. iyappan காண வந்த பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது iyappan தன் தந்தை என இல காரணத்தினால் இறைவன் தனக்கு மரியாதை செய்யக்கூடாது என்பதற்காக தன் தோளில் போற்றிருந்த பட்டு வங்க வஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி தூக்கி போடப்பட்டது. அந்த அங்க வஸ்திரம் iyappan காலை சுற்றி கொண்டதாக சொல்லப்படுது. உற்று நோக்கினால் iyappan அமர்ந்த கோலத்துல இருந்து சற்று எழுந்திருப்பது போல தோன்றும் என சொல்லப்படுது. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் முன்பிருந்தே பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரியம் கடினமான காட்டு வழி பாதையில நடந்து ஐயப்பனை தரிசிக்கும் போது ஐயப்பனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கேரளத்தின் பந்தனம் திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை சிகரத்தில் saparimalai மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கு. கோவிலில் iyappan சன்னிதானத்துக்கு அருகில் கிழக்குல வாரவநாடா என அழைக்கப்படும் ஒரு சன்னதி கட்டப்பட்டிருக்கு. ஐயப்பனின் நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக கட்டப்பட்டது. இது மத நல்லிணக்கத்திற்கு நல்ல உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். மதுரை, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் பரவியிருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியாளரான திருமலை நாயக்கரால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன் கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்திருக்காங்க.
அவர்கள் திருவாங்கூரின் பல பகுதிகளில் தங்கள் சமஸ்தானத்தை விரிவுபடுத்தி இருந்திருக்காங்க. அவர்களில் சிலர் சிவகிரியின் செம்பல நாட்டு கோவிலைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு எண்ணூற்று வருடங்கள் வந்த பந்தள நாட்டை ஆளும் உரிமை திருவாங்கூர் ராஜா வழங்கி இருந்திருக்காரு. அதே நேரத்துல மகிஷாசுரன் என்கின்ற அரக்கன் பிரம்ம தேவரை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டிருக்காரு. அவருடைய கடுமையான தவத்தின் விளைவாக மகிஷி பூமியில யாராலும் அழிக்க முடியாத என்கின்ற அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில வரமளிக்க வேண்டிய கட்டாயம் பிரம்மதேவருக்கு ஏற்பட்டிருக்கு. பிரம்மர் கொடுத்த வரத்தால் அசாத்திய தைரியம் அடைந்த மகிஷாசுரன் மனிதர்களையும் அங்கங்கே சிதறி கிடந்த பழங்குடி சமுதாயத்திலும் படிப்படியாக அழிக்க தொடர்ந்திருக்காரு. அவனுடைய கொடுமையான செயல்களால் பயந்து போன மக்கள் தூர தேசத்திற்கு ஓடிவிட்டிருக்காங்க. ஒரு தெய்வீக சக்தியால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் என்பதை உணர்ந்து தேவர்கள் துர்கா தேவியை தஞ்சமடைஞ்சிருக்காங்க. துர்க்கை அம்மனை அவனை ஒரு இரத்த களரி போரில கொன்றிருக்காரு. தனது சகோதரனை கொண்டவர்களை பழிவாங்க உறுதி பூண்ட மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி பிரம்மரை நோக்கி கடுதவம் புரிந்து மகா விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்கின்ற ஒரு வரத்தை பெற்று கொண்டு வந்திருக்கா. அதன் பிறகு தேவலோகத்துல மகிஷி தேவர்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கா. இதனால வேதனை உற்ற தேவர்கள் மகாவிஷ்ணுவில் இதில் தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்படி வேண்டியிருக்காங்க. ஹரிஹரனுக்கு பிறக்கும் மகனை தவிர வேறு யாராலும் மகிஷியை கொல்ல முடியாது என்கின்ற வரத்தை அவள் பெற்றிருப்பதா
மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்திருக்காரு. விஷ்ணுவின் பெண் வடிவமான மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் இணைவு ஏற்பட்டு அதன் மூலம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சிவபக்தனான குழந்தையில்லா பந்தள மகாராஜாவின்
பரம்பரையில அது வளர்க்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதன்படி பம்பை நதிக்கரையில உள்ள காடுகளில் வேட்டையாட பயணம் மேற்கொண்ட மன்னன் ராஜசேகரன் ஆற்றங்கரையின் இயற்கை அழகு கொஞ்சும் சுற்றுப்புறம் மற்றும் நீர்வீழ்ச்சியின் அழகை கண்டு ரசித்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையின் அழுக்குரல் கேட்டது. திகைத்து போன அந்த மன்னன் ஒளி வந்த திசையை நோக்கி பின்தொடர்ந்து சென்றபோது அங்கு ஒரு ஆண் குழந்தை இருப்பதை கண்டிருக்காங்க. கால்களை உற்சாகமாக உதைத்தபடி கிடந்தது. மேலும் இந்த துறவி இந்த குழந்தையை தனது அரச வம்சத்தின் எல்லா துன்பங்களையும் நீக்குவான் என சிறுவனுக்கு பனிரெண்டு வயது இருக்கும் போது மன்னர் ராஜசேகர் அந்த குழந்தையின் தெய்வீக தன்மையை அறிந்து கொள்ள முடியும் என உறுதியளிச்சிருக்காங்க. கையில் கிடைக்கும் போதே குழந்தையின் கழுத்தில் தங்கச் சங்கிலி அணிந்திருந்ததாலும் தங்க கழுத்து உடையவன் என்கின்ற பொருள்படுமாறு குழந்தைக்கு மணிகண்டன் என பெயர் சூட்டி வந்திருக்காங்க. பரவசமடைந்த மன்னன் ராஜசேகரன் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து சென்று நடந்த சம்பவங்களை ராணியிடம் விவரித்திருக்காரு. அவர்களுக்கு இருவருக்குமே சிவபெருமானின் அருளால் இந்த குழந்தை கிடைத்ததாக பெருமகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. குழந்தையின் வரவில் பந்தள நாடே மகிழ்ச்சியில மூழ்கி இருந்த போது மன்னர் ராஜசேகரின் காலத்திற்கு பிறகு நானே இந்த நாட்டிற்கு மன்னராக வேண்டும் என கனவு கோட்டை கட்டியிருந்த அரசவை திவான் மட்டும் அரச சம்பதியின் மகிழ்ச்சியால் கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் தீய போதனைகளை அரசியின் மஞ்சில கலந்திருக்காங்க மந்திரி. இதனால் அரசையும் மனம் மாறியிருக்காங்க. அரசவை வைத்தியரை வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைக்க வச்சிருக்காங்க. காடு நோக்கி புறப்பட்டான் iyappan. புலிப்பால் கொண்டு வர செல்லும் போது மகிழ்ச்சியை வதம் செய்ததால் அவருடைய அவதாரம் பூர்த்தி பெற்றதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.